முக்கணிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை. இதை மூன்றையும் சேர்த்து மா மேதைகளாக அமைந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால மீன்களே, வானகமே வையகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, தலைப்புக்குள் நுழைகிறேன், தாருங்கள் தங்கள் காதுகளை. அலைபேசி அறிவை தருகிறதா, அழிவை தருகிறதா? அலைபேசி அறிவைத்தான் தருகிறது. இடியாப்பம், புட்டு, பூரி, அடிசல், இட்டலி, சப்பாத்தி, கேப்பக்களி, ரசக்களி, கம்மஞ்சோறு, பரோட்டா இத்தனையும் சமைக்க தெரியும் நடுவர் அவர்களே. இதையே என்னுடைய அம்மாவும்
எனக்கு எனக்கு உன்னை பேசுறத பார்த்தா அருமை, தெருவில் விற்கிற மாதிரி கட கட கடன்னு இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்ததும்மா, சூப்பர். சொல்ல பயப்படாதம்மா, சொல்லுங்க.
இடியாப்பம், புட்டு, பூரி, அடிசல், இட்டலி, சப்பாத்தி, கேப்பக்களி, ரசக்களி, கம்மஞ்சோறு, பரோட்டா, பன்னீர் டிக்கா இத்தனையும் சமைக்க தெரியும் நடுவர் அவர்களே. இதையே என்னுடைய அம்மாவும்
இத்தனையும் சமைக்க தெரிந்த நடுவர் அவர்களே, இல்லையா? என்னை பார்த்து கேட்குது. சூப்பர்மா, நான் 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 சமைப்பேன். எப்படி சமைப்பது அப்படின்னு கேட்குது. சொல்லுங்கம்மா, பேசுங்க. ஆ,
என்னுடைய அம்மாவும் என்னுடைய பாட்டியும் சொல்லித் தரவில்லை. ஆனால் என் அலைபேசியில் உள்ள யூடியூப் மட்டும்தான் எனக்கு சொல்லி தந்தது.
அப்படி போல கைத்தட்டு.
அலைபேசி அறுவர்
எங்க பாட்டி அம்மாலாம் சொல்லி தருங்க. எடுத்த உடனே புட்டு செய்வது எப்படி, அப்படியே புட்டு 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 வைப்பாங்க யூடியூப்ல பார்த்தா, இல்லையா? ஆமா, வாங்க கறி சமைக்கலாம். அருமை அருமை, சொல்லி தருது. சொல்லுங்கம்மா.
நோட்டு எனக்கு அர்த்தம் தெரியும். உடனே காட் பேக் பேஸ்ட் என்னும் கூகுள் அலைபேசியில் கூட இருந்துதான் அப்ப கூட எங்க அறிவை வளர்க்கக்கூடியது எங்க அலைபேசி தாங்க.
சரிம்மா.
ஆண்கள் போய் ஆண்கள் போருக்கு கூட தைரியமா போயிடுவாங்க. பெண்கள் கூட துணி கடைக்கு வர்றதுக்கு பயப்படுவாங்க. கடலுக்கு போனா மீனவர்கள் கூட தோராயமாக எப்ப திரும்பி வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வருவாங்க. ஆனா எங்க எங்களை மாதிரி பிள்ளைங்க கூட துணி கடையில் பசங்க திரும்பி வர சொல்லிடவே முடியாது. ஆனால் அதுலயும் ஒரு நல்லது இருக்கு நடுவர் அவர்களே. பனாரஸ் பட்டு கல்யாணத்துக்கு வரவேற்ப வரவேற்கக்கூடிய அன்பர்கள், நண்பர்கள், நாங்கள் போடும் நாங்கள் யூஸ் பண்ணும் பொருட்கள் விலை மலிவாக ஆன்லைனில் ஈஸியாக புக் பண்ண முடியும் நடுவர் அவர்களே. எங்களுக்கு உதவுவது அலைபேசி மட்டும்தான். நாங்கள் கடைகளும் பேருந்தும் பேருந்தில் பயணம் சென்று வாங்க வேண்டிய நிலைமை இல்லை. ஒரே ஃபோன் எடுத்தால் அதிலேயே நாங்கள் போயிட்டு வாங்கி வந்துடுவோம் வாங்கிட்டு வந்துடுவோம் நடுவர் அவர்களே.
அந்த காலத்துல ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த அப்பா அம்மா அந்த வேதனை இருக்கும் வேதனை இருக்கும். அந்த பொண்ணு குடும்பத்துல போயிட்டு எப்படி எம் எப்படி சமைக்கிறாங்க அல்லது எப்படி பழகுறாங்க என்ன நேரத்துல பார்க்க முடியாது நடுவர் அவர்களே. அந்த தவிப்பு அந்த தவிப்பு அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கும், பெற்றோர்களுக்கு இருக்கும் நடுவர்களே.
பெற்றோர்களுக்கு இருக்கும். ம். நம்ம குழந்தை கட்டி கொடுத்தோமே எப்படி மாமியார் வீட்டில் சமைச்சு போடுதோ தெரியலையே, உப்பு குப்பு போட்டோம்னா மாமியார் திட்டுவாங்களே அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இப்போ நம்ம பொண்ணு கிச்சனில் போய்க்கின்னு, அப்பா வாட்ஸ்அப் காலில் வா, அம்மா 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 கொஞ்சோண்டா உப்பு போடுமா, புளி கரைச்சி ஊற்றிட்டியா, ரைட்டு, கொஞ்சம் தொட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருமா, அம்மா கொஞ்சம் உப்பு கறிக்குதுமா, அப்படியே அமைதியாக எடுத்து எட்ட வச்சிரு, மாமியார் மாமனார் திட்ட போகிறாங்க, நான் சொல்கிறேன் அது பிரகாரம் சமை. ஏன்னா இங்கிருந்தே நூறு கிலோமீட்டர்ல இருந்து அருமையான கருத்து சொல்லுமா.
இதெல்லாம் எங்களுக்கு கத்துக் கொடுத்த யூடியூப்பும் வாட்ஸ்அப்பு அலைபேசி மட்டும்தான் நடுவர் நடுவர் அவர்களே. ஆண்டு கத்துற அப்பாவுக்கும் ஊன்னு கத்துற அம்மாவுக்கும் உடனே வீடியோ கால் தெரிந்து வசதியை ஏற்படு ஏற்படுத்தி கொடுத்தது எங்களுடைய அலைபேசி தான் நடுவர்களே. அடுத்த தேர்விற்கு தயங்காம கூட அமெரிக்கா அமெரிக்காவிற்கு கூட பெண்ணை அதிகமா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. காரணம் அதிக அலைபேசியில் தான் நடுவர்களே. இப்ப பெண்ணை பார்க்கும் பேருந்தில் ஏறி பயணம் செய்ய வேண்டிய வேண்டிய வேலை இல்லை. போனில் போனிலே ஆப் வந்து விடுகிறது, தமிழ் மேட்ரிமோனி ஆப். அந்த ஆப்பில் நம்ம நம்ம பேரை போட்டாலே இந்த வர நம்ம பேரு நம்ம செய்கிற வேலை அந்த வேலையை போட்டாலே நம்மளுக்கான ஆண்களோ பெண்களோ சேர்ந்து ஒன்றாக இணைச்சிக்கிறோம்.
ம்.
அது வந்து ரெண்டு பேரும் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போய் பேச தேவையில்ல, நம்மளுக்கு ஃபோனே ரெண்டு பேரும் இணைச்சி விட்டுருது.
இப்போ கல்யாண மாலையில் ரொம்ப சொல்லிட்டா போதும் நம்மளுடைய வரன்கள் வருது. அந்த மாதிரி ஒரு உன்னுடைய எண்ணம் போல் நல்ல வரன் கிடைக்கட்டுமா அப்படின்னு அதெல்லாம் சொல்லுவாங்கம்மா. கல்யாண மாலையில் சொல்லுவார் அவர் இல்லையா? அருமை, அருமையானது. ஆ
எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்ற மாத்திரையை போட்டுக்கோ, ஆனா வெத்தலை காம்பு வச்சு தலை தலைவலி பத்து நிமிஷம் பார்த்து போடுவோம்.
ம். அது பழைய காலம்.
வீட்டுல பாட்டிலே அந்த பாட்டிலேயே எங்க ஆண்ட்ர ஆண்ட்ராய்ட் போன்லேயே பாட்டி அப்ளிகேஷன் போடுறாங்க.
ம்.
இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா அலைபேசி வந்து அறிவை தான் தருகிறது. இப்போ நாங்கள் நான் ஸ்கூலுக்கு போகலன்னா எங்கள் சார் என்ன நடத்துறாருன்னு சொல்லிட்டு அப்படியே யூடியூப்ல எடுத்து போடுவாரு, நான் பார்த்துப்பேன். இப்போ நான் ஹோம்ஒர்க் என்னால் நான் ஸ்கூலுக்கு போய் ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்பேன், இன்னைக்கு சார் என்ன ஹோம்ஒர்க் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அது நாளைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போகிறதுக்கு எது எது எனக்கு உதவுதுன்னா அலைபேசி தான் உதவுது. ஏன்னா பசங்க கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டால் தானே நாளைக்கு என்ன ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போக முடியும்னு என்னால் சொல்ல முடியும். இதே நான் ஹோம்ஒர்க் பண்ணாமல் போயிட்டா சார் டீச்சர் என்னை திட்டுவாங்க, ஏன் உனக்கு ஃபோன் இல்லை, ஏன் நீ நீ ஃபோன் பண்ணி கேட்க மாட்டியா, இதே அப்படியே ஆனா ஆனா ஒரு காரணம் சொல்கிறேங்க, நான் ஸ்கூலுக்கு வரல நான் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நாங்கள் இணைக்கிறதுனா அது ஒரு அலைபேசி தான். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. எனக்கு வாய்ப்பு இல்லை வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
சரண்யா என்ன அருமையா சொன்னாங்க பாரு இல்லையா? அதை கட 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 கடன்னு சொன்னாங்க இல்லையா? ஆப்பம், இடியாப்பம், அடை, தோசை, இட்லி வரும் அப்படியே சரவெடியா வச்ச சரண்யாவுக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுக்கணும். எந்த காலத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க? ஒரு கல்யாண மாலையில ஒரு செய்தியை உக்காந்த இடத்துலயே பார்த்துக்கிறோம் இல்லையா? அவங்க மட்டும்தான் போறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் போகிறது கிடையாது. அந்த காலத்துல திருமணம் செய்வதற்கு ஒரு பெண்ணை பார்க்கணும்னா இங்கிருந்து ஒரு இருபது பேர் கிளம்பி போவாங்க. அங்கிருந்து மாப்பிள்ளையை பார்க்கறது ஒரு அப்படி இல்லை. இப்போ போயிட்டு ரெண்டு பேர் சொல்லிட்டா போதும். என்னுடைய பையன் பிஇ படிச்சிருக்கிறான், வயது முப்பத்தி ரெண்டு, வெளிநாட்டில் சம்பளம் வந்து இரண்டு லட்சம் ரூபாய் வாங்குறான். அதே இனத்தை சார்ந்த வேறு ஜாதியாக இருந்தாலும் சரி, அருமையாக சொன்னான் அந்த குழந்தை. இதில் பார்த்தீங்கன்னா மேட்ரமோனியல்ல மணமகன் ஒரு ஜாதியாக இருந்தாலும் கூட மணமகள் நான் இவரை ஏற்றுக்கொள்ள தயார். அப்போ ஊடகம் அந்த அலைபேசியின் மூலமாக ஜாதிகள் கூட இல்லாமல் யார் யாரை வேண்டாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற செய்தி மிக அருமையாக சொல்லும் இல்லையா? இப்படி இருந்து கொண்டு ஒரு வகையில நல்லது செய்கிறது. சார் என்னால் ஸ்கூல் போக முடியல சார், இன்னைக்கு கெமிஸ்ட்ரியில் அவர் வேதி பிணைப்புகள் அப்படின்ற பாடம் நடத்தினார் சார், என்னால் போக முடியல, உடம்பு சரியில்லை. ஆனால் இருந்துட்டேன். உடனே அம்மா கழனிலேருந்து வந்து ஈவினிங்கு, முன்னாடி சரண்யா ஸ்கூல் போகல, இல்லைம்மா போக முடியலம்மா உடம்பு. சரி சரி ஃபோன் போட்டு உங்கள் சாருங்க இன்னைக்கு என்னென்ன பாடம் நடத்தாங்கன்னு கேட்டியா? கேட்டம்மா, எல்லாத்தையும் குறிச்சிக்கணும், அதை ஒர்க் அவுட் பண்ணியா? ரைட், அதை பார்த்தாலே சரி. இந்த பாடம் நடத்தினேன்னு அவர் ஃபோனில் சொன்னாலே அந்த வகுப்பில் நம்ம கவனித்த மாதிரி அர்த்தம். இப்படி எங்களுக்கு ஊடகம் மிக அற்புதமாக உதவுகிறது. இந்த செய்தியை நல்ல அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு அலைபேசி வந்து எல்லா செய்தி இப்போ பார்த்தீங்கன்னா பழைய காலங்கள்லாம் மாறி போச்சு. இப்போ அறுவடை, இப்போ மோட்ரு வீட்டிலேருந்தே நிறுத்துறான். ஒரு நேரத்தில் கழனிக்கு போகணும், கழனிக்கு போகும்போது ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு இறக்கி போகும்போது பாம்பு கடிச்சுதா என்ன தேள் குடிச்சான்னு தெரியல. இப்போது அங்கே கிணத்துல தண்ணி ஆயிடுச்சுன்றது இவனுக்கு ஒரு ரிங்டோன் வருது, வீட்டிலேருந்தே ஆஃப் பண்ணிடுறாரு, மோட்ரு ஆஃப் ஆகிடுது. நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், போரில் தண்ணி டேங்க்குக்கு ஏற்றுறோம், டேங்க்குக்கு ஏற்றுறோம். நிறைய மறதி ஏற்படுது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா. டேங்க்கு ஓவர்ஃபுல்லாகி ஓடிட்டு இருக்குது. என்ன இப்போ என்ன அது அலைபேசி மூலமாக உடனே தகவல் சொல்லுது, ஐயோ மறந்துட்டோமே அப்படின்ட்டு எடுத்து பார்த்த உடனே டேங்க் ஃபுல் அப்படின்ட்டு உடனே ஆஃப் பண்ணிடுறோம். கேஸ் அடுப்பு நிறுத்தாமல் போயிடுறோம் இல்லையா? வீட்டை மறந்து நிறுத்தாமல் போயிடுறோம் பஸ்ஸில் போன உடனே. அது உடனே சொல்லுது இந்த ஸ்மெல் வருது அப்படின்னு. உடனே பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாவி அங்கே வச்சிருக்கிறேன், நீ போய் கேஸ் அடுப்பு நிறுத்து. அப்போ எது சொல்லி கொடுக்கிறது? இந்த அலைபேசி எங்களுக்கு ஒரு நேர்மறையான ஒரு செய்திகளை சொல்லி கொடுக்கிறது. இது என்னவோ தெரியவில்லை, இங்கு சொன்ன அந்த அம்மாவுக்கு, அந்த அனிஷாவுக்கு அதே வேகமான ஒரு செய்தி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் இப்படி சொன்னால் நாங்கள் பயந்துடுமா? இல்லை இல்லை, அழிவை தருகிறது என்று சொல்வதற்காக ஆ பிரியதர்ஷினி அவர்களை அன்போடு நான் அழைக்கிறேன்.
அருமை.
ஒரு நாணயத்துக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்குமோ அதே மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயத்துலயும் ரெண்டு பக்கம் இருக்கும்.
தமிழ்.
நன்மை மட்டுமே இருக்கு, இது அறிவு தான் வளர்க்குதுன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. அழிவு இதுல அதுவும் பெரும் முக்கியமா கைபேசியில அழிவு நிறைய இருக்குது. ஒரு குழந்தையோட கவிதையோட நான் இதை தொடங்குறேன். அப்பாவின் முதுகில் உப்பு மூட்டை ஏறி, அம்மாவின் மடியில் படுத்துறங்கி, அண்ணன் தங்கைகள் ஓடி பிடித்தாடி, பாட்டிமார்களோடு பல கதைகள் பேசி, நிலா முற்றத்தில் மகிழ்ந்த காலங்கள் எங்கே தொலைந்தனவோ? எந்த நேரமும் எங்களை பிடித்தாட்டுகிறது எல்லார் கைகளிலும் செல்போன்.
அடாடா, அருமையான கவிதைங்க. பாட்டி கதை சொல்லி இல்லையா, அப்பா அம்மாவோட விளையாடி, அந்த பம்பரம் விளையாடுறது, ரெண்டு பனங்கா சேர்த்து வண்டி விளையாடுறது, இதெல்லாம் மாறி போச்சு. இந்த செல்போனில் கேம் வந்துச்சு, அங்கே விளையாட்டெல்லாம் மறந்துட்டோமே. அந்த பல்லாங்குழி ரைட்டா ரைட், கொயிட்டா கொயிட் அப்படின்னு விளையாடுவீங்களே, அதெல்லாம் விளையாடுறீங்களா? இல்லை, எல்லாம் உட்காந்த இடத்துலயே அந்த மொபைல்லேயே. அருமையான கவிதை, சொல்லுமா.
நிலாவுக்கு சோறு, நிலாவை காமி சோறு ஊட்டின காலம் போய் இந்தாடப்பட்டு யூடியூப்ல பொம்மையை காமிச்சு சாப்பாடு ஊட்டுற காலம் வந்துருச்சுங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு போனை நம்ம அடிமையா வச்சிருக்குது நம்மள குழந்தைங்க.
அருமை அருமை. ஒரு அருமையாக குழந்தை சொல்லுச்சு. நீ அந்த குழந்தைய நிலாவை காட்டி சோறு விட்டாங்க இல்லையா, இப்போ அது போல் இல்லை. குழந்தைய தூங்க வைக்கிறாங்களா? தாலாட்டு பாட்டு தெரியுதா? சாப்பாடு ஊட்டிட்ட பிறகு குழந்தைய தூக்கி தோள் மேலே போட்டுக்கின்னு தட்டுறாங்க இப்போ இருக்கிற அம்மா. பக்கத்தில் பார்த்தா பத்து நாய் வந்து நிற்குது மாதிரி இல்லையா? குழந்தைய தாலாட்டு பாட்டு தெரியல இன்னைக்கு. அது போல் இருக்குது எங்கள் சூழ்நிலை. அருமை, சொல்லுங்க.
இந்த உலகத்திலேயே ஜனத்தொகையில ரெண்டாவது இடமா இருக்க இந்த இந்தியா ஃபோன் யூஸ் பண்றதுல, அலைபேசி யூஸ் பண்ணதுல முதல் இடமா இருக்குது. இதனால பல உயிரிழப்புகள் ஏற்படுது. ஃபோன் வாங்கி தருவியா மாட்டியா, இல்லைன்னா செத்து போவேன் நான். இப்படி நிறைய தற்கொலையே நிறைய இருக்கு. அந்த அளவுக்கு போதை ஏற்படுத்தியிருக்கு இது இந்த அலைபேசி. இதுல கவனிச்சதுல அதிகமா இருக்கு. இந்த ஃபோனை பார்த்து பார்த்து அதுல இருந்து ஒரு நீல வண்ண ஒளி வரும். இது வந்து எங்க சார் வேதியியல் ஆசிரியர் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. மதியம் இரவுல தூங்க போகும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு அலைபேசியை யூஸ் பண்ணக்கூடாது, அதுல இருந்து வர அந்த ஒளி வந்து நம்ம தூக்கத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைட் ஃபுல்லாக நம்ம ஃபோனை யூஸ் பண்ணால் அப்புறம் எப்படி தூக்கம் வரும்? கம் மறுநாள் எப்படி ஸ்கூலில் கவனிக்கிறது? அதுக்கப்புறம் எப்படி கவனம் கரெக்டாக இருக்கும்?
அன்பு மாணவர்களை, குறைந்தது குறைந்தது நான் சொல்றது எட்டு மணி நேரம் தூங்கணும். குறைந்தது நான்கு மணி நேரமாவது தூங்கலாம். புற்றுநோய் வருகிறது. ஏனென்றால் இளைஞர்கள் இன்றைக்கு அலைபேசிக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பாப்பா சொல்ற விடிய விடிய விளையாடுறான், அதுக்கப்புறமா விடிகாலம் எழுந்துச்சுன்னா எழுந்திரிக்கவே மாட்றான். அப்புறம் ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு அதே யூனிஃபார்மோட ஓடுறான், கைட்டி போட்டு கணத்தில் குதிக்கிறான், அப்படியே பள்ளிக்கு போகிறான். எங்கே படிப்பது? அங்கே போய் பள்ளியில் உட்காந்து தூங்குறதா? பாடங்களை எவ்வாறு கவனிப்பது? இப்படி கெடுக்குதே அப்படின்னு அருமையாக சொல்கிறாங்க.
உதாரணத்துக்கு அமெரிக்கால ஒரு பொண்ணு தொடர்ந்து ஃபோன் வந்த கால்ஸ் அட்டன் பண்ணி பேசி பேசி அவங்களுக்கு வந்து மூளை கேன்சர் வந்து அவங்க இறந்து போயிருக்காங்க. இது ஒரு உதாரணம் தான், இன்னும் நிறைய இருக்கு. இதனால கண் புற்றுநோய், மூளை கோளாறு, மூளை சாவு, இதை மாதிரி நிறைய நோய்களுக்கு வழிவகுது இந்த அலை அலைபேசி. இது எப்படி அறிவை வளர்க்கும்? அடுத்தது இது வந்து இப்போ நான் வந்து சொல்றேன், என்னோட நண்பர்கள் கிட்ட சொல்றேன், நான் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம நோய் இருக்கு, கெடுதல்லாம் நிறைய வருது, இந்த ஃபோன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அலைபேசி அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க வந்து ஏதோ ஒரு வினோதமா ஆன்டி இண்டியன் பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஏன் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணாதான் இந்தியனா? கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். எந்த மாணவன் அல்லது மாணவி கையில் செல்போன் இல்லையோ அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் கையில் உள்ளது. எந்த ஒரு மாணவனுடைய கையில் புத்தகத்தை விட செல்போன் அதிக நேரம் உள்ளதோ அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் கையில் இல்லை, அந்த செல்போனில் அடங்கியுள்ளது என்று கூறி என்னுடைய முடியை முடித்துக் கொள்கிறேன்.
அது கைபேசின்னு சொல்ற குழந்தை அருமையா சொல்லுச்சு. அது எவ்வளவாக இருக்குது? ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அகலம், ஒரு பத்து சென்டிமீட்டர் நீளம். அதுலேயே இருபத்தி நான்கு மணி நேரம் மூழ்கி இருக்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கையும் அவ்வளவுதான் இருக்கிறது இல்லையா? அதுதான் கைபேசின்னு வச்சாங்க. பாப்பா மாணவி நல்லா அருமையாக சொன்னாங்க அவங்க. இப்படி நாங்கள் எங்கள் பெற்றோராக கூட விளையாடினது சந்தோஷமாக இருந்தது, இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்பா இல்லையா, நம்ம திருவிழாவுக்கு கூட்டின்னு போவார் அப்பா. திருவிழா இருக்கும், ஒரு சாமி அங்கே வந்து பார்க்கணும், நிறைய ஜனம். அவனுடைய குழந்தை வந்து ஒரு அஞ்சாவது படிக்கிறான். அந்த ரொம்ப கூட்டத்தில் அந்த சாமி பார்க்க முடியல. உடனே அப்பா என்ன செய்கிறாரு, அம்மா என்னை தெரியலப்பா தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறார். தோள் மேலே தூக்கி அந்த சாமியை பார்க்க வைக்கிறான். இப்போ அந்த குழந்தைக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். நான் பார்க்காததை கூட இந்த சமூகத்தில் நீ பாரடா என்று தந்தை தன்னுடைய குழந்தையை தோள் மீது வைத்து பார்க்க சொல்லுகிறார். அவன் வளர்ந்த பிறகுதான் தெரிந்தது, நான் சிறு பையனாக இருக்கும்போது நான் பார்க்காததை கூட என் தந்தை வந்து எனக்கு காமிச்சார். அப்போ அவன் யோசிக்கிறான், சாமியை நான் பார்த்தேன், ஒரு சாமியின் தோள் மீது அமர்ந்து கொண்டு நான் இன்னொரு சாமியை பார்த்தேன் என்று அப்போதுதான் அவனுக்கு தெரியும். அவங்க அதெல்லாம் இல்லாம போயிடுச்சே. அருமையா சொல்றான் அந்த குழந்தை, அதெல்லாம் இல்லாம போயிடுச்சு சார். இப்போ நம்ம அப்பா நமக்காக எப்படியெல்லாம் பாடுபட்டார் என்பதை சொன்னார் இல்லையா? மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்டக்கடனால் தூக்கம் இல்லை. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்டக்கடனால் தூக்கம் இல்லை. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்ல, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, அவர் உழைச்சி உழைச்சி ஓஞ்சதில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல, அப்பா கைய புடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். என ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூ பூ போல எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும். இப்படிலாம் இல்லாம போயிடுச்சா சார்? இந்த மாதிரியான வாழ்க்கை இல்லாம போயிடுச்சு. இப்பொழுது இந்த செல்லுடைய அளவு எவ்வளவோ அப்படிதான் வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கையும் அந்த அளவாக விட்டு என்று மிக வேகமாக அற்புதமான கருத்துக்களை அளிக்கிறது என்று சொல்லி அமர்ந்திருக்கிறார். இதற்கு பதில் சொல்ல இல்லை இல்லை அறிவை தருகிறது என்று சொல்வதற்காக இ மோனிஷா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.